Hi friends, welcome to Vel Talks. ஒரு யங் கிராஜுவேட் பார்க்ல நடந்து வந்துட்டு இருந்தான். அவன் அந்த பார்க் ஓனர் பார்த்தாரு, அவன் கிட்ட பேசினாரு. என்னப்பா இப்பதான் டிகிரி முடிச்சியான்னு கேட்டாரு. ஆமா சார், நான் இப்பதான் டிகிரி முடிச்சேன் அப்படின்னு அவன் சொன்ன உடனே, நம்ம பார்க்ல ஒரு வேலை இருக்கு சரியான்னு கேட்டாரு. என்ன வேலை சார் அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, இந்த பார்க்ல அந்த இடத்துல போய் நீ நிக்கணும், நின்றுக்கிட்டு அப்படி இப்படி பார்த்துட்டு இருக்க வேலை தான், ஆஹ் இதுக்கு இவ்வளவு சம்பளம் வேற கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. இவனுக்கு சந்தோஷமா போயிடுச்சு. என்னடா இது ஈஸியான வேலையா இருக்கே, சும்மா இருந்துக்கிறதுக்கு சம்பளம் வேற கொடுக்குறாங்களே, நான் செய்யறேன் சார்னு ஒத்துக்கிட்டான். இவன் ஒத்துக்கிட்ட உடனே அந்த பார்க் ஓனர், அவர் பணக்காரரு, இந்தாப்பா அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி முதல் மாசம் சம்பளத்தை எடுத்து அவன் கையில கொடுத்தாரு. கொடுத்த உடனே அவனுக்கு இன்னும் சந்தோஷம், இவருக்கு விசுவாசமா நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்துல போய் நின்னுக்கிட்டான். சார் நான் இப்பவே வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன் சார்னு அங்க நிக்கிறான். நின்னா மழை அடிச்சாலும் சரி, நல்லா வெயில் காஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, அந்த இடத்த விட்டு நகரதா இல்லை. தினமும் அங்க போய் நிற்பான், அப்படி நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்துப்பான், அந்த பார்க்லேயே இருப்பான். இதை பண்ணிட்டு இருந்தான். சில வருஷங்கள் கழிச்சு அந்த பணக்கார பார்க் ஓனர் இவனை பார்க்க வந்தார். நீ இதுக்கப்புறம் இங்க நிக்கவே தேவையில்ல தம்பி, உனக்கு ப்ரமோஷன் மாதிரி நான் உன்னை செய்யறேன் அப்படின்னு அவன் அங்கிருந்து கூட்டிட்டு போய் ஒரு குளத்து முன்னாடி நிக்க வச்சார். நீ இங்க நில்லு, நான் இவ்வளவு சம்பளம் கொடுக்குறேன், அங்க செஞ்ச வேலை தான் இங்க செய்ய போற, என்ன ஒரு அட்வான்டேஜ் உனக்கு வந்து நல்ல வியூ கிடைக்கும், இங்க நீ அப்படியே இன்னும் நல்லா கலர்ஃபுல்லா நீ பார்த்துட்டு இருக்கலாம், இங்க இரு அப்படின்னு சொன்ன உடனே சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லி அங்க போய் நின்னுக்கிட்டான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்பப்போ இவனை போய் பார்க்க வருவாங்க. வாடா வெளில வாடா, நம்ம அங்க போகலாம் இங்க போகலான்னு கூப்பிடுவாங்க. இவன் வரமாட்டான். ஏய் நான் இங்க வேலை செய்யணும்டா அப்படின்னு சொல்லிப்பான் அவங்க கிட்ட. அவங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் கூட இதுக்கப்புறம் நம்ம டிராவல் ஆக முடியாது, நம்ம வேலையை பார்ப்போம்னா அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் ஃபீல் எல்லாம் பண்ணுவான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே அப்படின்னு நினைப்பான். இருந்தாலும் நம்ம வேலை இது அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருந்தான். இன்னும் சில வருஷங்களாச்சு. அதுக்கப்புறம் அந்த பார்க் ஓனர் இவனை பார்க்க வரும்பொழுது இவன் ரொம்ப வயசாயிடுச்சு. அந்த பார்க் ஓனர் கிட்ட சொன்னான், சார் நான் ரிட்டையர்ட் ஆயிடலான்னு இருக்கேன் சார் அப்படின்னும் போது அவருக்கும் அது சரியாக தான் பட்டுச்சு. ஆ அப்படியா, ஓகே சரி ஓகே, இதுக்கப்புறம் நீ சரிப்பட்டு வரமாட்ட புரியுது, இந்த கொஞ்சம் பணத்தை பொடி, ஆல் the best, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. அவரு வயசாகி நல்ல வீக்கா பலவீனமா தள்ளாடிட்டே அந்த இடத்த விட்டு போனார். பெருசா எதுவுமே அவர் அங்கிருந்து கத்துக்கல, எதுவும் பெருசா அவர் வந்து சம்பாதிக்கலாம் இல்லை, அறிவும் வளர்த்துக்கல, அப்படியே போனார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில நிறைய வேலைகள் செய்யறோம். செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் நம்ம நிரந்தரமா இருந்துடணுன்ற அவசியம் கிடையாது. அதுல சில வேலைகள் நம்மளுடைய வாழ்க்கையை வீணடிக்கக்கூடியதா கூட இருக்கும். அதனால சுலபமான வேலை நம்ம கிடைச்சிச்சு, நம்ம இதுலயே வந்து இருந்துடலாம் அப்படின்னு நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலைகள் வந்து நம்மளை சூப்பரா பொறி வச்சு பல வருடங்களுக்கு அங்கேயே நம்மளை இழுத்து உட்கார வச்சிரும். இதனால நம்மளுடைய வாழ்க்கை தான் வீணாகும். சம்பளம் கிடைக்குது அதுதான் சக்சஸ் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா அது மட்டுமே சக்சஸ் வந்து கிடையாது. வாழ்க்கையில அந்த குரோத், வளர்ச்சி, சேலஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு வந்து சவால் நிறைஞ்சதா இருக்கணும், புதுமையை கத்துக்கக்கூடியதா இருக்கணும், நம்ம வளரக்கூடியதா இருக்கணும், நம்ம அறிவு வளர்த்துக்கக்கூடியதா இருக்கணும். அந்த மாதிரி அர்த்தமுள்ள ஒரு வேலை செய்யும் போது மட்டும்தான் சக்சஸ் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். அதனால ஈஸியான ஒரு விஷயம், பணம் கிடைக்குது, இது சக்சஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களை உங்க ஓனர் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதான் அர்த்தம். உங்களுக்கான பாதையை நீங்க சரியா தேர்ந்தெடுத்து போங்க. அப்படி நீங்க தேர்ந்தெடுக்கலைன்னா உங்களுக்காக மற்றவங்க தேர்ந்தெடுத்து அவங்களுடைய பாதைக்கு உங்களை கடைசி வரைக்கும் சேவை செய்ய பயன்படுத்திப்பாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது லாஸ்ட் சாமுராய் அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.